மதுராந்தகம் அருகே தமிழக அரசு சார்ந்த இலவசங்கள் வேண்டாம், எங்களுக்கு நில உரிமை கொடுங்கள், எங்கள் வாழ்வை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கவன ஈர்ப்பு பட்டினி போர் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் அடுத்த நெல்வாய்ப்பாளையம், மாணிக்குப்பம் ஆகிய இரண்டு கிராமங்களிலும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் உள்ளது என நில மீட்பு குழு கண்டறிந்து ஆய்வு செய்து தகவல் தெரிவித்தனர். மேலும் இந்நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளது என பொதுமக்கள் வட்டாட்சியர் ஆய்வறிக்கை கொடுத்த பிறகும் மாவட்ட நிர்வாகம் 5 ஆண்டு காலமாக தாமதப்படுத்துகிறது. மேலும் வருவாய் கோட்டாட்சியர் இந்த நிலங்களை மீட்க சட்டத்தில் வழிவகையே இல்லை என சட்டத்திற்கு புறம்பான பதில் கூறுகிறார் என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக இந்த இரு கிராமங்களில் உள்ள ஆதி திராவிட பெண்களுக்கு விவசாயம் செய்ய ஆளுக்கு 1 ஏக்கர் நிலம் கொடுக்க வேண்டுமென கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது.
இன்று அமர்ந்து இந்த பட்டினி போர் இந்த நிகழ்விலே
பெயர் விமலதாசன், நெல்வாய்ப்பாளையம் பஞ்சமி நில மீட்பு குழுவுடைய செயலாளர். நெல்வாய்ப்பாளையம் ஊராட்சியில் இருக்கிற ரெண்டு கிராமம், நெல்வாய்ப்பாளையம், மாணிக்குப்பம், இந்த ரெண்டு கிராமத்திலேயே நூற்றுக்கணக்கான ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் இருப்பதாக இந்த நில மீட்பு குழு கண்டறிந்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி வட்டாட்சியர் இந்த நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளன, இது வந்து பட்டா மாற்றி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வறிக்கை கொடுத்த பிறகும் மாவட்ட நிர்வாகம் வந்து எங்களுக்கு வந்து அதை கொடுக்கறதுக்கு 5 வருடமாக காலதாமதம் பண்ணுது. ஆர்டிஓ வந்து எங்களுக்கு எதிரான அறிக்கை கொடுத்துருக்காரு. இந்த நிலங்களை மீட்டு கொடுக்கறதுக்கு சட்டத்தில் வழிவகையே இல்லைன்னு சொல்லி சட்டத்துக்கு விரோதமாக ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. இது முரண்பாடான விஷயம், எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்குது. அதனால் இந்த நிலங்களை மீட்டு இந்த நெல்வாய்ப்பாளையம், மாணிக்குப்பம் இந்த ரெண்டு கிராமங்களில் உள்ள ஆதி திராவிட மகளிர் பெண்கள் பேரில் ஆளுக்கு 1 ஏக்கர் விவசாய நிலம் கொடுக்க வேண்டி இந்த கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் இன்றைக்கி நடத்திக்கின்னு இருக்கோம்.